திருப்பலி வாசகங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா முதல் வாசகம் ஆண்டவரின் மாற்றி உண்மையில் உதித்துள்ளது இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் அறுபது வசனங்கள் ஒன்று முதல் ஆறு வரை எருசலேமே எழு ஒளி வீசு உன் ஒளி தோன்றியுள்ளது ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது இதோ இருள் பூவுலகை மூடும் காரிருள் மக்கள் இனங்களை கவும் ஆண்டவரோ உன் மீது எழுந்தருள்வார் அவரது மாற்றி உன் மீது தோன்றும் பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர் மன்னர் உன் உதய நோக்கி நடை போடுவர் உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார் அவர்கள் அனைவரும் ஒருங்கே திரண்டு உன்னிடம் வருகின்றனர் தொலையிலிருந்து உன் புதல்வர் வருவர் உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவர் அப்பொழுது நீ அதை கண்டு அகமகிழ்வாய் உன் இதயம் வியந்து வெம்மும் கடலின் திறள் செல்வம் உன்னிடம் கொண்டு வரப்படும் பிற இனத்தாரின் சொத்துக்கள் உன்னை வந்தடையும் ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும் மிதியான் ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும் சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருட்கள் ஏந்தி வருவர் அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர் இது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் கடவுளே அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அழியும் அரசமைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும் அவர் உம் மக்களை நீதியோடு ஆழ்வாராக உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் அவர் காலத்தில் நீதி தலை தோங்குவதாக நிலா உள்ளவரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார் பேராற்றில் இருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாழ்வார் ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் தர்சேசு அரசர்களும் தீவுகளின் அரசர்களும் காணிக்கைகளை கொண்டு சேபாவிலும் செபாவிலும் உள்ள அரசர்கள் நன்கொடைகளை வருவார்கள் எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள் எல்லா இனத்தவரும் அவருக்கு ஊழியம் செய்வார்கள் ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் வறியோர்க்கும் ஏழைகளுக்கும் அவர் இரக்கம் காட்டுவார் ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார் ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் இரண்டாம் வாசகம் பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளர் என இப்போது வெளியாக்கப்பட்டுள்ளது திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று வசனங்கள் இரண்டு முதல் மூன்று மற்றும் ஐந்து முதல் ஆறு வரை சகோதரர் சகோதரிகளை உங்கள் நலனுக்காக கடவுளின் அருளால் எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என எண்ணுகிறேன் அந்த மறைபொருள் எனக்கு இறைவெளிப்பாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது அந்த மறைபொருள் மற்ற தலைமுறைகளில் வாழ்ந்த மக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை ஆனால் இப்போது தூய ஆவி வழியாக தூய திருத்துதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்பதே அம்மறைபொருள் இது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் அரசரை வணங்க வந்திருக்கிறோம் மத்தேயே எழுதிய தூய நச்சு வாசகம் அதிகாரம் இரண்டு வசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு வரை ஏரோது அரசன் காலத்தில் உள்ள பெத்ரேகேமில் இயேசு பிறந்தார் அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே அவரது விண்மீன் கண்டோம் அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள் இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான் அவனோடு எரிசலை முழுவதும் கலங்கிற்று அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான் அவர்கள் அவனிடம் யூதயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும் ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயிரம் ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள் பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான் மேலும் அவர்களிடம் நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள் அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லஹேமிக்கு அனுப்பி வைத்தான் அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள் இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது அங்கே நின்ற விண்மீனைக் கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள் நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள் தங்கள் பேலைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போலமும் காணிக்கையாக கொடுத்தார்கள் ஏதோ திரும்பிப் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள் இது ஆண்டவரின் அருள் வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் எங்கள் அன்றாட மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உதவி நன்மைகளை இறந்து உம்முடைய பரிந்துரையை கெஞ்சி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டார் என்று உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்பதை நினைத்தருளும் கண்ணியருடைய அரசியான கண்ணியே தயையுள்ள தாயே இத்தகைய நம்பிக்கையால் தூண்ட பெற்று உம்முடைய திருவடியை அண்டி வருகிறேன் பெருமூச்சுடனும் அழுகையுடனும் பாவி நான் உம் கருணைக்கு காத்து கொண்டு உம் திருமுன் நிற்கிறேன் மனு உருவான வாக்கின் அன்னையே என் மன்றாட்டை புறக்கணியாமல் எனக்காக தயவாய் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அமலோர்பவியான புனித மரியாயே பாவிகளுக்கு அடைக்கலமே இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம் எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உன் திருமைந்தனை வேண்டிக் கொள்ளும்